வணக்கம், நான் உங்களில் ஒருவன். இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் கருடகிரி கழுகுமலை லிங்கேஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது கரெக்டாக தோவாளையில் இருக்குது. தோவாளையிலேருந்து பஸ்ஸில் போகும்போது நம்ம பார்க்கலாம், ஒரு பெரிய லிங்கம், ஒரு லிங்கம் வந்து மலைக்கு மேலே இருக்குது. அதைத்தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப அற்புதமான ஒரு இடம், வாங்க பார்க்கலாம். இது நம்ம தோவாளையிலேருந்து நம்ம முருகன் கோயிலுக்கு அடுத்தால ஒரு வழி உண்டு. அதில் நம்ம லெஃப்ட் சைடு கட் பண்ணி வந்தீங்கன்னா மறுபடியும் லெஃப்ட்டில் வந்து ஒரு தெருவோடி தான் வரும். அந்த தெருவோடி நம்ம வந்தீங்கன்னா இதுதான் பாதை. இங்கே வர்றதுக்கு பார்த்திங்கன்னா இந்த வீடு ஃபுல்லாமே வந்து பூ கட்டுவாங்க. பூ வியாபாரம். தோவாளைனாலே பூ தான். அந்த தொழில் தான் இங்கே ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் வரும்போது நீங்கள் பார்க்கலாம். வந்த உடனே ஒரு கோயில் இருக்கும். இதிலிருந்து நம்ம ரைட்டில் வந்து நம்மளுக்கு வந்து படிக்கட்டு ஆரம்பிக்கு. அதுக்கு முன்னால் அந்த கோயிலுக்குன்னு சொல்லி மாடு கொடுத்துருப்பாங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாடு பாருங்கள். இது ஒரு காளை மாடு. இது நம்ம அப்படியே நீங்கள் வந்து நந்தி தேவனை பார்த்த மாதிரியே இருக்கும். நீங்கள் எங்கேயாவது இந்த மாதிரி கோவிலில் வந்து இந்த காளை வந்து நந்தி தேவன் மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இங்கே வந்து அப்படியே நந்தி தேவன் தான். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காளை மாடு. நம்ம காளை மாடுன்னே சொல்லக்கூடாது, நந்தி தேவன் தான் சொல்லணும். அப்படி தான் இருக்கும். நீங்கள் இங்கே வரும்போது நீங்கள் இதை பார்க்கலாம். இவர் தான் இங்கே உள்ள இந்த கோயிலை பராமரிக்கிறது, இந்த மாடுகளை பராமரிக்கிறது எல்லாமே வந்து இந்த மனிதர் தான். அவர் அந்த நந்தி தேவனை பற்றி நம்மகிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு. அவருக்கே வந்து அது ஒரு பெரிய ஆச்சரியமாக, அதனால் அவர் நந்தி தேவன் நந்தி தேவன் தான் அவர் சொல்லுவாராம். இந்த ரெண்டு கண்ணுக்குட்டியும் அந்த கோவிலுக்கு கொடுத்தது தான். நீங்கள் வரும்போது கண்டிப்பாக இந்த நந்தி தேவனை நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம இங்கேருந்து நம்மளுக்கு வந்து இந்த கோயிலுக்கு வந்து படிக்கட்டு ஆரம்பிக்குது. என்னென்னா அந்த கோவிலுக்கு நம்ம மேலே போகிறோம், ஒரு கைப்பிடி மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் மேலே ஏறி வர்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஆடு பாருங்கள், அந்த பெரிய பாறை, அந்த பாறை வந்து இப்படி ஒரு சறுக்கு மாதிரி தான் இருக்கும். அதில் அந்த ஆடுலாம் வந்து அவ்வளோ அழகாக நின்று போகுது. அது நம்மளுக்கு பார்க்கவே வந்து நல்லா இருந்துச்சு. வரிசையாக போகுது பாருங்கள். மேலே வந்து ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. உண்மையிலே வந்து பெரிய லிங்கத்தை வச்சுருக்காங்க.
கரெக்டாக நம்மளுக்கு வந்து நாகர்கோவில் திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலையில் தான் இருக்குது. இது அந்த முருகன் கோவில். யாருக்கையும் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம்ல, நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, இங்கேருந்து பார்த்தா ரெண்டு கோயிலுமே தெரியும். இது ஒரு அந்த தோவாளையில் உள்ள ஸ்கூல் கிரவுண்டு. மேலே தெரியுதா அந்த பெரிய லிங்கம் பாருங்கள், சிவலிங்கம். நீங்கள் பஸ்ஸில் போகும்போது அந்த வழியாக நீங்கள் அந்த ரோட்டில் போகும்போது உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அந்த மலை தான் இது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த இடம். 1000 கோவிலுக்கு போனாலும் சரிதாங்க, நம்ம சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர நிம்மதி வந்து வேறு எங்கேயும் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். நம்ம இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சிவலிங்கத்தை நம்ம வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். கோவிலில் கருவறைக்குள்ளே தான் சிவலிங்கம் இருக்கும். ஆனால் இங்கே இந்த மலைக்கு மேலே ஒரு சிவலிங்கம் பெருசாக அதை வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அதை பார்க்கவே நம்மளுக்கு வந்து அவ்வளோ அற்புதமாக அப்படியே ஒரு அந்த பாருங்கள், அந்த கண்ணு நெற்றிக்கண் பாருங்கள், அப்படியே ஒரு நம்ம சிவனை வழிபட்ட மாதிரி அப்படியே இருக்கும். சிவசிவா. பின்னால் பாருங்கள், அந்த சூரியன் வந்து அப்படியே சிவனுக்கு பின்னால் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நல்ல ஒரு காட்சி நம்ம வீடியோ எடுக்கும்போது கிடச்சிச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த நேரம். நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் உள்ள லிங்கம் மாதிரி அப்படியே தான் இங்கே லிங்கம் இருக்கும். நீங்கள் அதை பார்க்கலாம். திருவண்ணாமலைக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்து கார்த்திகை தீபம், மகா சிவராத்திரி இங்கெல்லாம் வழிபாடு நல்லா நடக்குமா. அப்புறம் மாதம் மாதம் பிரதோஷ வழிபாடும் இங்கே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு மலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிவலிங்கத்தை வச்சு நம்மளுக்கு இங்கே காட்சி கொடுக்குற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே பக்கத்தில் நின்று பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு குளம். ஃபுல்லாக பாருங்கள், இதெல்லாம் வந்து தென்னை மரம், தென்னந்தோப்பு. இங்கே மேலேருந்து பார்க்கச்சில அவ்வளோ அற்புதமாக நம்ம இந்த இடத்த ஃபுல்லாமே நம்மளுக்கு பார்க்குற மாதிரி இருக்கும். பாருங்கள், இதுதான் தீபம் ஏற்றுறது. கார்த்திகை தீபம் அன்னைக்கெலாம் இங்கே தான் அந்த தீபம் ஏற்றுவாங்க. அது நம்ம வெளியே இருந்து பார்க்கச்சில அவ்வளோ அற்புதமாக இருக்கும்னு இந்த ஊர் மக்கள்லாம் சொன்னாங்க.
இது ரொம்ப அருமையான ஒரு காட்சி. சரி, உங்கள் எல்லாராலையும் இங்கே வர முடியாது. வர முடியாதவங்களுக்கு இந்த காணொளி ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அங்கே பாருங்கள், அங்கே ஒரு மலையில் வந்து முருகன் கோவில் இருக்குங்க. அடுத்த நம்ம சீக்கிரமாக அந்த முருகன் கோவில் தான் போக போகிறோம். தெரியுதா உங்களுக்கு? அந்த மலையில் அந்த முருகன் கோவில், அதுக்கும் மேலேயும் ஒரு முருகன் கோவில் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த கோவிலுக்கும் நம்ம சீக்கிரமாக நம்ம போய் முருகரை போய் நம்ம பார்த்துட்டு வரோம். தெரியுதா? அந்த டாப்பில் இருக்குது. சீக்கிரமாக நம்ம போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நீங்கள் இந்த வழியாக வரும்போது கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க, இவ்வளோ பெரிய சிவலிங்கத்தை. நன்றி, வணக்கம்.